ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. எல்லார் வீட்லேயுமே வந்துட்டு ரொம்பவே சூப்பர்வாக பொங்கல் கொண்டாடி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டு பொங்கல் விலாக் தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு பொங்கலுக்கு முன்னத்த நாளே என்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து பொங்கலுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கியாச்சு. திங்கக்கிழமையே வாங்கி வச்சதுக்கப்புறமா வந்துட்டு பச்சரிசி மாவில் ஃபஸ்ட்டு கோலம் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து கோலம் போட ஆரம்பித்தோம். முன்னத்து நாளே வந்துட்டு ஃபுல்லாக வந்து எல்லாம் வாசலெல்லாம் வலிச்சு விட்டாச்சு. இந்த சைடில் பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் அந்த வீதி ஃபுல்லாமே கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து அப்படியே மாவு கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வந்து கோலம் போட்டேன் கோலப்பொடியில். அதில் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ரங்கோலி கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் வந்துட்டு முன்னாடி வாசலில் போட்டிருக்க ஒரு பெரிய கோலமாக இருந்துச்சு. மாவில் இதில் போட்டுட்டோம். பக்கத்துலேயே வந்து நம்ம பொங்கல் வைப்போம். ஸோ அதனால வந்துட்டு அந்த சைடில் போடலை, முன்னாடி மட்டும் பொங்கலில் வைக்கிறதுக்கு இந்த சைடு வந்து கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பச்சை மொச்சையெல்லாம் வந்து நல்லா உரித்து வச்சாச்சு. செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வந்து செவ்வாய்க்கிழமை நம்ம சாயங்காலம் பொங்கல் வைப்போம், மணப்பொங்கல். அதனால மார்னிங்கே வந்து நான் நல்லா வந்து தொளிக்க ஆரம்பித்தாச்சு. காய்கறி எல்லாமே கட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து மத்தியானம் ஒரு 12 மணி இருக்குங்க. சரி அப்படின்ட்டு சேர்ஸ்லாம் வந்து வர சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஐட்டம்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா கேசரி போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் மொச்சக்கொட்டை குழம்பு, சாப்பாடு, ரசம், அரசாணிக்காய் பொரியல், இட்லி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, தயிர், இதெல்லாமே இருந்துச்சு. அப்பளம் நாங்கள் வந்து பாக்கு தட்டில் அப்படியே சொல்லிக்கலாம், ஈஸியாக வரவங்கெல்லாம் வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டு மட்டும் சொல்லியிருந்தோம். இப்போ குழம்பு செய்கிறதுக்காக அந்த அண்ணா வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. கேசரி வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கரும்பு சர்க்கரையில் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால கரும்பு சர்க்கரை ஒரு 2 பேக்கெட்டை போட்டுட்டு ரவை எல்லாம் போட்டு சூப்பராக கேசரி செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கூட வந்து கரும்பு சர்க்கரையில் இது வரைக்கும் கேசரி செய்யலை அப்படின்னா இந்த மாதிரி கூட ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து கேசரி போட்டு முடிச்சிட்டாரு. அதுக்குள்ளாரவே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த சைடு அரசாணிக்காய் அறுத்துட்டு தேங்காய் துருவிட்டு இருந்தோம். வெங்காயம்லாம் வந்து அப்பப்போ அப்படியே உரித்து வச்சுட்டு இருந்தங்காட்டி தெரியல. பச்சை மொச்செல்லாம் வந்து ஆல்ரெடி உரித்து வச்சுட்டோம் இல்லையா, அதனால வந்துட்டு நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. குழம்பு வந்து இந்த பெரிய பாத்திரத்தில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொச்சையெல்லாம் வேக வச்சு எடுத்துகிட்டு குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்துலேயே வந்துட்டு ரைஸ் வந்து ஒரு வேக வச்சு எடுத்துருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 பேர் பக்கம் வந்து வந்திருந்தாங்க பொங்கலுக்கு நம்ம வீட்டுக்கு. கேசரி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டா குழம்பு வந்துட்டு இந்த சைடு ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காயெலாம் நிறையா போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு குழம்பு.
பாதிக்கு பாதி வந்து கத்திரிக்காய் போட்டிருந்தோம். நிறையவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரசமும் வந்து செஞ்சு வச்சாச்சு. ரசத்துக்கு பார்த்துட்டோம்னா நார்மலாக நம்ம வரமல்லி அதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. கூடவே அரசாணிக்காய் பொரியல், இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. தயிர் வந்து ஆல்ரெடி நாங்கள் பெற ஊற்றி வச்சுருந்தோம், ஒரு 5 லிட்டர் பால் வாங்கி. ஸோ நைட்டு வந்துட்டு வேணுங்கும் போது எடுத்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னிக்கு மட்டும் எடுத்து வச்சிட்டோம். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும் ஒரு 6 மணிக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக அடுப்பு கூட்டுறதுக்கு மணல் வந்து அங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். மஞ்சள் செடி வந்து வீட்லேயே வச்சுருந்தது, அது போக வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. இப்போ வந்து பானை வச்சாச்சுங்க. அடுப்புக்கள் கூட்டி அடுப்புக்கு வந்து சந்தனம் போட்டு தின்னூறு எல்லாம் வச்சுட்டு அரிசி வந்துட்டு கொஞ்ச நேரம் ஊற போட்டு வச்சுருப்போம். அப்போ தான் வந்துட்டு அந்த அரிசியிலேருந்து பால் நல்லா வரும். அதுக்காக தண்ணி ஊற்றி அரிசி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வேணுங்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி கழிஞ்சு கழிஞ்சு ஊற்றிக்கலாம் பொங்கலுக்கு. பொங்கல் ஊற்றி வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இல்லை வெள்ளை துணி, நல்லா க்ளீனான துணி இருந்துச்சுன்னா அதில் வடிகட்டிட்டு ஊற்றி வைக்கணும். அப்படியே 2 பானைக்கும் ஊற்றி வச்சாச்சு பொங்கல். உங்கள் வீட்லேயும் வந்துட்டு பொங்கல் வந்து இந்த மாதிரி தான் வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மார்னிங்கே வச்சுருவோம். கேஸில் வைக்கிறதா இருந்தாலும் மார்னிங் வச்சுருவோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு விநாயகர் பொங்கல் காலையில் வச்சுருவோங்க. அதுக்கப்புறம் இப்போ மணப்பொங்கல் வந்து ஈவினிங் இந்த மாதிரி டைமில் வைப்போம். மாட்டுப்பொங்கல் வந்து பெருசாக நான் மாட்டுப்பொங்கல் வைக்காதங்காட்டி வைக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்ருப்பாங்க. அதனால வந்து அப்படியே அங்கே போயிடுவோம் நான் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு. இப்போது வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. கரும்பு வச்சு பொங்கப்பானை வந்து நம்ம பொங்கல் வச்சுருப்போம் இல்லைங்களா, பொங்கல் வந்ததுக்கப்புறமா பானை எடுத்து வச்சு எப்பயும் போலவே வந்துட்டு அரசாணிக்காய், அவரைக்காய், சேனக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் நமக்கு பொங்கலுக்கு இருக்கக்கூடிய காய்கறி எல்லாம் முன்னாடி வச்சு கூடவே தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாம்பிராணி போட்டு தான் நம்ம வீட்டில் சாமி கும்பிடுவோம். கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஃபெஸ்டிவல் அப்படின்னா பொங்கல் ஃபெஸ்டிவலாக இருக்கும். ஊர்லேருந்து வரவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு லீவ் கிடைக்கிறது அப்படின்னா இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் தான். இப்போ வந்து ஒரு ஒருத்தராக வந்தவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஃபுல்லாக வந்து நம்ம பாக்குத்தட்டில் கொடுக்குறங்காட்டியும் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் குண்டாலில் எடுத்து அப்படியே வந்து பரிமாறதுக்கு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல் இருக்குது, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறமா வந்துட்டு நமக்கு இட்லி இருந்துச்சு, தேங்காய் சட்னி, பொங்கல் சோறு வந்து எப்பயுமே நம்ம பொங்கல் வீட்டுக்கு போனோம்னா வைப்போங்க. அதனால பொங்கல் சோறு, மொச்சக்கொட்டை குழம்பு, ரசம், தயிர், அரசாணிக்காய் பொரியல், கேசரி, அப்பளம் எல்லாமே ரெடியாக இருக்குது. அப்படியே ஒரு வந்தவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஒருத்தராக சாப்பிட்ருக்காங்க. போன டைம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா உட்காந்து பரிமாறுற மாதிரி இருந்துச்சு. பட் வந்து கொஞ்சம் ஒரு சிலர் சாப்பிட்றதுக்கு டிலே ஆகிடுச்சு. ஸோ அந்த டிலே வந்து கம்மி பண்ணுறதுக்கு வேண்டி இந்த வாட்டி அப்படியே பாக்குத்தட்டுலேயே வந்து சாப்பாடெலாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் வந்தவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு 9:15 இருக்கும். சரி நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்துட்டு எல்லாம் வந்தவங்களெல்லாம் சாப்பிட சொல்லிட்டு நம்மளும் சாப்பிட போகலான்னு எடுத்துகிட்ருக்கு. வெளியூரில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே கிராமத்துக்கு வந்து உங்களோட ஊர்லேயும் நீங்களும் பொங்கலை வந்து ரொம்பவே சூப்பர்பாக என்ஜாய் பண்ணிட்டு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.